ஒரு சுன்னத் ஜமாத்து டக்குன்னு வாயில வர வார்த்தை என்னன்னா நஜாத்துக்காரம்மா. சுன்னத் ஜமாத்துக்காரர்கள் தர்காவை எதிர்த்து யாராவது பேசுனா யாரை சொல்லுவான்? நஜாத்துக்காரன்னு சொல்லுவான். ஏன்னா நஜாத்துடைய இம்பேக்ட் அந்த அளவுக்கு. இப்போ அவர் தான் வந்து தாவா அந்த நேரத்தில் ஸ்டார்ட் பண்றாரு. அவர் அவர் ஸ்டார்டிங் நடக்கும்போது அந்த தாக்கம் வந்து புதுசாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி அந்த தாக்கம் வந்து மிகப்பெரிய வல்ல வருது. அப்போ அவர்கிட்ட வந்து டீல் பேசுகிறாங்க. என்ன டீல் பேசுகிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி தௌஹீத் தாவா செய்யுங்க, அதுக்கு நாங்கள் உங்களுக்கு ஃபண்டு கொடுக்குறோம், பல கோடிகள் ஃபண்டு கொடுக்குறோம், நீங்கள் ஒரு மதரசா கட்டுங்க, நீங்கள் ஒரு மதரசா கட்டுங்க. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், அந்த மதரசாவுக்கு பேர் சலஃபின்னு இருக்கணும், உங்கள் ஜமாத்துடைய பேர் அண்ண ஜமாத்துல் முஸ்லிமின் இருக்குல்ல, அஸ் ஜமாத்து சலஃபி அல்லது குரான் ஹதீஸ் இந்த மாதிரி ஏதோ ஒன்று பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி டீலிங் போடுற. அவருடைய பத்திரிகைகளை தொடர்ச்சி அவர் எழுதுவார். நம்மள்டையும் நேரில் வந்து நிறைய விஷயம் பேசி உண்மையான தகவல் அவர் பையன் மகன் கூட இருக்கார், அவர்கிட்டையும் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்போ டீல் பேசுகிறாங்க. இவருக்கு ஒரு கனவு திட்டம் ஒன்று இருந்துச்சு, ஒரு ஸ்கூலு, ஒரு மதரசா, ஒரு காலனி, இதை வந்து ஒரு ஒரு மாடர்ன் வில்லேஜ் இவர் சொல்றாருல இம்ரான் ஹுசேன், அது மாதிரி ஒரு ஐடியாவில் இவர்கிட்ட இருந்துச்சு. உங்க மாடர்ன் வில்லேஜுக்கு ஃபுல் ஃபண்டிங் நாம கொடுக்குறோம் அப்படின்னு. இவர் என்ன பண்ணிட்டாரு, மாட்டேன்னு சொல்லி வேணான்ட்டார். இவர் என்ன சொல்லிட்டார், மாட்டேன், நான் மாட்டேன், நான் இதை ஒத்துக்க மாட்டேன், எனக்குன்னு நான் ஒரு நான் ஒரு விஷயத்தை விளங்கியிருக்கேன், சலஃபிங்கிறதும் ஒரு தனி பிரிவு தான், அந்த பிரிவை நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், உங்கள் ஃபண்டிங் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி அவங்க விட்டார். அப்போ இவர் கரெக்டான ஒரு ஸ்டாண்ட் இவர் எடுத்தது. இப்போ என்ன விஷயம்னா, உங்களுக்கு உதவி செய்யறேன்னா உடனே நீங்கள் ஒத்துக்காதீங்க, அவனுடைய லாபம் என்னன்னு முதல்ல பாருங்க குரான் சொல்லுது. குரானுடைய விஷயம் என்ன, குரான் என்ன சொல்றான், இப்லீஸ் எல்லாம் வருவான், நான் உங்களுக்கு நலம் நாடுபவன் அப்படிமா. ஆனால் நல்லா புரிஞ்சுங்க, இவன் எதிரி. அப்போ பிரிட்டன் வந்து உதவி செய்யுது. என்னத்துக்கு உதவி செய்யுது? ஆட்சிக்காகவும் செய்யலை. ஏன் ஆட்சி உனக்கே கொடுக்குறேன்னா எல்லாத்துக்கும் மண்டையாற்று நீ யாருங்கிற. என்னன்னா வெறி, பதவி வெறி உன் கண்ணை மறைச்சிருச்சு. இப்படிதான் மறைச்சுதான் இருக்கிற போதையில் நான் சொன்னேன்ல, பதவி போதைக்கு நிகராக வேற எந்த போதையும் கிடையாதுன்னு. இதற்காக தாயை கொலை பண்ணுவான், பெத்த குழந்தைய கொலை பண்ணுவான், மனைவியை வந்து இன்னொருத்தவன்கிட்ட கொடுப்பான், எதை வேணாலும் செய்வான், ஆனால் இந்த பதவிக்காக செய்வான். அப்போ இவங்க என்ன பண்றாங்க, இந்த டீல் வந்து இவங்க பேசுறாங்க. இந்த டீல் யார் யார்கிட்ட யார் யாரெல்லாம் இன்வால்மெண்ட் ஆனாங்கன்னா, மெயினாக முஸ்லீம்களுடைய அந்த தலைமையை உடைக்கணும், தலையை உடைக்கணும்னா ஹிஜாஸில் இதை பறிக்கணும். எதை, ஹரம்மிட்டிருந்து ஹலீஃபாவை பறிச்சிட்டோம்னா ஹலீஃபா டம்மி ஆயிடுவார். அதுதான் ஸ்ட்ராட்டஜி பண்ணி என்னங்கிறான், ஃபஸ்ட்டு ஒருத்தனை போய் சப்போர்ட் பண்ணுறான். யாரை, இவரை, இந்த ஷரீஃப் அல் ஹுசைன், மக்காவுடைய அந்த அந்த ஷரீஃப், அதாவது மக்காவுடைய கவர்னராக இருந்த உஸ்மானிய கலீஃபாவுடைய கவர்னர்கிட்ட போய் அண்டர் டீலிங் பேசுறான். இது துரோகமா இல்லையா? இப்போ டீலிங் பேசி என்ன பண்றான், அவங்க கிட்ட பேசி நீ கிளர்ச்சி செய்யி, நான் உனக்கு ஆயுதம் தரேன், துப்பாக்கி தரேன். துப்பாக்கியெல்லாம் அவங்க பார்த்தது கிடையாது இல்லை, துப்பாக்கியெல்லாம் தரேன், நான் உனக்கு தரேன், நீ சண்டை போட்டு என்னை ஜெயிக்க வை அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்றான், அவங்ககிட்ட இருந்து வாங்கி மூன்று பகுதிகளை அவங்க ஜெயிக்கிறாங்க. எது எது?
ஹிஜாஸ் அதாவது மக்கா மதீனா இவங்க ஜெயிக்கிறாங்க. யாரு? ஷரீஃப் அல் ஹசன். அதே மாதிரி ஏதாவது ஜெயிக்கிறாங்க. பாலஸ்தீனியும் இவங்க ஜெயிக்கிறாங்க. யார் ஜெயிக்கிறா? இந்த ஷரீஃப் அல் ஹுசைன் மக்காவுடைய அந்த த அந்த ஆளுநர் இருக்கிறார்ல, அவர் உஸ்மானிய கலீஃபாவிட்டிருந்து எதை பிடுங்குறாரு? பாலஸ்தீனையும் அவர் தான் பிடுங்குறார். அப்போ மூன்று ஹரம்களும் இப்ப யார் கையில வந்துருச்சு? இவர்கள் கையில வந்துருச்சு. யார்? இந்த கிளர்ச்சியால கூட்டம். இந்த கிளர்ச்சி கூட்டம் இடத்துல வருது. இந்த கிளர்ச்சி கூட்டத்துக்கு வாக்களிக்கப்பட்டது என்ன? யார் என்ன வாக்களிச்சிருக்கு? இங்கிலீஷ் பிரிட்டன் என்ன சொல்லிச்சு? உங்களுக்கு இந்த ஆட்சியை கொடுக்குறேன்னு சொல்லிச்சு இல்ல? அதுதான் சைத்தான் குரான்ல எல்லாம் என்ன சொல்றான்? ஏமாற்றும் வாக்குறுதியை தவிர வேற எதுவும் தருவதில்லை சொன்னான்ல, அதே தான் பண்ணான். இங்க சொன்ன உடனே இங்க இன்னொரு ஆள்கிட்ட டீலிங் பேசிட்டான். யார்கிட்ட? சவுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மூன்றாவது சவுதி குடும்பம். எது சொல்றோம்ல, சைத்தானுடைய கொம்பு எது அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சவுது இந்த வம்சம் இருக்கு பாருங்க. சவுதி அரேபியா வந்து மூன்று வாட்டி நிறுவப்பட்டது, மூன்று அரசாங்கங்கள் நிறுவப்பட்டது. முதல் இரண்டு அரசாங்கத்துடைய நோக்கங்கள் வேற, இந்த மூன்றாவது அரசாங்கத்துடைய நோக்கமே வேற. இப்ப இன்னைக்கு அந்த மூன்றாவது அரசாங்கம் தான் நூறு வருடங்களா தொடர்ந்துட்டு இருக்கு. அப்ப அந்த கூட்டணி கிட்ட என்ன பேசப்படுதுன்னா, ஷரீஃப் அல் ஹுசைனிடம் இருந்து மக்காவை நான் மக்காவை மீட்டு உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி பேசுறாங்க. அப்ப இந்த இடத்துல இவங்க என்ன பண்றாங்க? ஷரீஃப் அல் ஹுசைன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட கவர்மெண்ட் கொடுக்குறேன்னா யார் சொன்னா? பிரிட்டிஷ். ஆனா கொடுத்தானா? ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் கொடுத்தான். பின்னாடி என்ன பண்ணிட்டான்? இந்த சவுத் இருக்கிறார் இல்லையா, ஆல சவுது, அவர்கிட்ட டீலிங் பேசிட்டு அவரை வச்சு இவரை வீழ்த்தினா ரெண்டு ஹரம்கள் பிடுங்கப்பட்டுருச்சு. எது? இந்த ரெண்டு ஹரம்களும் பிடுங்கப்பட்டுருச்சு. யார்கிட்ட இருந்து? மக்கா ஷரீஃப் அல் ஹுசைன் இருந்து. அந்த ஏமாற்றும் வாக்குறுதி பாத்தீங்களா? இப்ப இது பிடுங்கப்பட்டுருச்சு. இப்ப பல்லு போன பாம்பா யார் ஆயிட்டாரு? ஷரீஃப் அல் ஹசைன். ஷரீஃப் அல் ஹசைனிடமிருந்து பிடுங்குவதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஷரீஃப் அல் ஹசைன் கையில எடுத்தார்ல, கலிஃபாட் இருந்து, உஸ்மானிய கலிஃபாட் இருந்து கையில எடுத்தார்ல, எடுத்து அவர் என்ன தெரியுமா பண்ணாரு? இது கிலாஃபத்னு டிக்ளேர் பண்ணார். இது மன்னர் ஆட்சின்னு அவர் டிக்ளேர் பண்ணல, இது கிலாஃபத்து, நான் கலீஃபா, எனக்கு கீழே எல்லாரும் பையத்து செய்யுங்க, முஸ்லிம்கள் எல்லாம் ஒரே தலைமையின் கீழ் இருக்கணும்னாரு. இவர்களுடைய அசல் ஆபத்து எது? பிரிட்டிஷ்காரனோட முஸ்லிம் ஒற்றுமை, கிலாஃபத்து, ஒன்றுபட்ட தலைமை. அப்போ இதை காவு கொடுக்கிறதுக்காக இந்த கொள்கையில் சமரசம் பண்ணக்கூடிய ஒருத்தர் தேவைப்படுறார். அப்படிப்பட்ட ஒரு ஆளை தான் என்ன பண்றாங்க, செலக்ட் பண்றாங்க. இவர் என்ன பண்ணார்? இவர் வாங்கிட்டு கிலாஃபத்து இவர் டிக்ளேர் பண்ணல. இவர் என்ன பண்ணாரு? சவுதிக்கு ஒரு கேட்டை போட்டு மூடினார். இன்னிலிருந்து முஸ்லீம் எவனா இருக்கட்டும் என்கிட்ட பாஸ்போர்ட் காட்டிட்டு தான் வரணும், நான் சாங்ஷன் பண்ணுவேன் எவன் ஹரம் ஹஜ்ஜு செய்யணும் உம்ரா செய்யணும், நான் முடிவு பண்ணுவேன் எவன் இங்க தங்கி இருக்கணும் தங்கக்கூடாதுன்ட்டு. மக்காவில் பதினஞ்சு நாளைக்கு மேலே இன்னைக்கு நம்மளால தங்க முடியாது.
குர்ஆன் ஹதீஸ்ல எங்கேயாவது சட்டம் இருக்கா? அப்ப எல்லாம் மூடிட்டாங்கல்ல. இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு சமுதாயத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதி. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், இந்த ஹரமை அருகில் இருப்பவர்களுக்கும் தூரத்தில் இருப்பவர்களுக்கும் சமமாக ஆக்கியிருக்கோம்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாரு, இவரு அதை டிக்ளேர் பண்ணாரு. இவர் இவர்கிட்ட இருந்து என்ன ஆகி போச்சு, இவருக்கும் துரோகம், இவர் செஞ்சது துரோகம். யாரு? ஷரீஃப் அல் ஹுசைன். அப்ப இவருக்கு ஒரு துரோகம், இன்னொரு துரோகத்தை யார் பண்றா? பரிசா கொடுக்குறா, பிரிட்டிஷ் அரசாங்கம் கொடுக்குது. இப்போ ஷரீஃப் அல் ஹசன் என்ன இருக்கு? வெறும் பாலஸ்தீன் மட்டும் இருக்கு. இன்னைக்கு அல் அக்ஸாவுடைய பள்ளிவாசல் ஹரமுடைய நிர்வாகம் யார்கிட்ட இருக்கு? ஜோர்டான்ட்ட தான் இருக்கு, இவங்க கிட்டே. அந்த ஜோர்டான் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த ஷரீஃப் அல் ஹுசைன் இருக்கிறார்ல, அவருடைய வாரிசு மகன். அதுல அல்லாஹ் அவருக்கு ஒரு பரிசு கொடுத்தான். யாருக்கு? ஷரீஃப் அல் ஹுசைனுக்கு. அதான் சொல்றேன் இல்லைங்க, நீங்க அல்லாவையும் அல்லாவுடைய தூதரையும் பகைச்சிக்கிட்டு இஸ்லாத்துடைய எதிரிகளோட கை கோத்துட்டு நீங்க பண்ணீங்கன்னா அல்லாஹ் உங்களை துனியாவிலையும் லானத்து பண்ணுவான், மறுமையிலும் உங்களுக்கு இழிவு தரக்கூடிய ஒரு வேதனை இருக்கு. அல்லாஹ் சொல்றான்ல, இஸ்லாத்தில் ஒரு பகுதியை ஏற்றி இன்னொரு பகுதியை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உலகத்துல இழிவு இருக்கு, மறுமையில இரு மடங்கு வேதனை இருக்குன்ட்டு. அதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு குற்றங்களுக்கு தான். அப்ப அதுல வந்து என்ன பண்ணிட்டாரு அவர், அல்லாஹ் என்ன பண்ணான்னா, அந்த ரெண்டு மகன்கள் இருந்தாங்கல்ல, அந்த மகன்கள் என்ன பண்ணாங்க, அந்த மகன்களே வந்து நாடு கடத்திறாங்க. யார்? அப்பாவை நாடு கடத்திட்டு அவர் அவன் பதவி பிடி பிடிச்சிக்கிட்டான். ஏன்னா இவர் கலீஃபா கலீஃபான் இருக்கிறாருல்ல, அவங்க இன்னும் மோசமா நடந்துக்கிட்டாங்க. ஏன்னா இவனுக்கு பிரிட்டிஷுக்கு என்ன தேவை? கிலாஃபத் வரக்கூடாது, மன்னராட்சி வரணும். ஏன்னா மன்னராட்சி தான் இவனுக்கு பொன்முட்டை போடுற வாத்து. அதுதான் சொல்றோம், மன்னராட்சியை உடைக்காம இஸ்லாத்தை நீங்கள் பிரச்சாரமே பண்ண முடியாது. இஸ்லாத்தை ஒழிச்சு கட்டினதுல மிக முக்கிய பங்கு அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் மன்னராட்சி தான். ஒரு மிகப்பெரிய ஒரு தாபின்னு கூட சொல்லுவார்ல, இஸ்லாத்தை வந்து நாசம் பண்ணது மன்னராட்சி தான்ட்டு. அந்த ஞாபகம் இல்லை யார் பேருன்ட்டு, இன்ஷால்லா வாய்ப்பு கிடைக்கும்போது சொல்றார். இது என்ன விஷயம்னா, அந்த ஷரீஃப் அல் ஹுசைன் என்ன பண்றான், அந்த பையன் அவர் அப்பாவை வந்து நாடு கடத்தி கடைசியாக கொண்டு போய் இழிவடைஞ்சு அந்த ஆள் கடைசியாக பெணாத்திட்டு இருந்திருக்கிறாரு. நான் கலீஃபா, நான் கலீஃபா, கலீஃபாவா அப்படி ஓரமாக அந்த ரூமில் உட்காரு, நீ தான் கலீஃபான்ட்டு எல்லாம் இழிவை குடிலிவை சாட்டி விட்டான். அப்போ அந்த ஒரு மோசமான ஒரு நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்க. அந்த ஜோர்டான் நிர்வாகத்துக்கிட்ட தான் இன்னைக்கு என்ன இருக்கு, இன்னைக்கு இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகம் இருக்கு. இன்னைக்கு ஜோர்டான்ட்ட தான் இந்த நிர்வாகம் என்னட்டு இருக்கு. இன்னைக்கு பனு ஹாஷிமும் எங்க இருக்காங்க? ஜோர்டன்ல தான் இருக்காங்க. ரசூலுடைய அசல் அந்த நசல் இருக்கு இல்லையா, ஜோர்டான்ல தான் இருக்காங்க. ஆனால் என்ன சொல்றது, துரோ துரோக மனப்பான்மையில தான் இருக்காங்க. அதனால அவங்க ரசூலோடைய ஃபேமிலினா எல்லாமே சொக்கத்தங்கம் அப்படிலாம் கிடையாது. ரசூல்லாவுடைய ஃபேமிலியிலே கொத்து கொத்தா நரகவாசிகள்லாம் இருக்காங்க. அதெல்லாம் வந்து ரசூலா இருப்பாங்க. அலிலியானோ இருக்கார் ஒரு பக்கம் அப்படின்னா, இவங்க பத்ரில் இந்த பக்கம் இருந்தாங்க, அக்கீல் எங்கே இருந்தார்? பத்ரில் இந்த பக்கம் இருந்தாங்க. அப்போ நல்லவங்க கெட்டவங்க எல்லா ஃபேமிலியிலும் இருப்பாங்க. அதனால் வந்து அது முக்கியத்துவமே கிடையாது. இப்போ இவங்க கிட்ட இந்த நிர்வாகம் இந்த இந்த கேம் நடக்குதா? இந்த ஷரீஃப் அல் ஹுசைனுடைய இவங்களுடைய இவங்ககிட்ட இருந்து கலீஃபாட்டிருந்து ஷரீஃப் அல் ஹுசைனை பிடுங்க வச்சு, இவங்ககிட்ட இருந்து ஆல சவுதை பிடுங்க வச்சு, இப்போ இந்த மாதிரியான பல கட்டங்க மோசடிகள் மூலமாக என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து வெறும் அல்-அக்ஸாவுடைய நிர்வாகம் மட்டும் இப்போ யார் கையில் இருக்கு? ஷரீஃப் அல் ஹுசைன். ஷரீஃப் அல் ஹுசைன் இப்போ பல்லு புடுங்கின பாம்பு. இப்போ அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்க அரபு மக்கள் இவங்க இவங்கெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த இந்த பொறி என்ன அப்படின்னா ஆட்சி உங்களுக்கு கொடுக்குறேன்னு தானே சொன்னா. பால்ஃபோர் டிக்ளரேஷன்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூதர்களுக்கு ஒரு அரசாங்கம் அமைப்பதற்காக சொல்றான்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இந்த டிக்ளரேஷன் வரும்போது தான் இவங்களுக்கு ஜஸ்ஸாசா மூலம் வாக்களிக்கப்பட்டது இவர்களுக்கு ஆட்சி, யாருக்கு? அரபுகளுக்கு. இந்த டிக்ளரேஷன் நியூஸ் பேப்பர்ல பிரிண்ட் ஆகுது. பால்ஃபோர் டிக்ளரேஷன் பிரிண்ட் ஆன உடனே என்னடா இது பல்பு கொடுத்துட்டாங்களே, நமக்குள்ள கொடுக்கறதா பேசி தானே சண்டை போட வச்சாங்க. சண்டை போட்டதுக்கு அப்புறம் என்ன யூதர்களுக்கு கொடுக்குறாங்கன்னா இங்க ஒரு கொந்தளிப்பு ஏற்படுது. அந்த சண்டை போட்டு அந்த துரோகம் செய்த அந்த கூட்டத்துக்கு அல்லாஹ் பாருங்க நல்லா அதான் உங்களுக்கு நல்லது கொடுக்கவே மாட்டான். இவங்க துரோகம் பண்ணா அல்லாஹ் இவங்களை விட்டுருவானா? அப்போ இதுல என்ன பண்றாங்க, இந்த நேரத்தில் அவங்களை என்ன பண்றாங்க, அது மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்புல இவங்க வந்துட்டாங்க. மோசடி இது, பேசுனது என்ன நடந்தது என்ன, வெள்ளைக்காரன் எந்த காலத்துலையுமே சொன்னோமா அதே தான் இன்னைக்கு சொல்றோம். இன்னைக்கு விசுவாசமா இருக்கிறவங்களுக்கு சொல்றோம். இன்னைக்கு அந்த வெள்ளைக்காரங்களுக்கு விசுவாசமா ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்தை சொல்றோம். நாளைக்கு உங்க நிலைமை இதுதான். இன்னைக்கு ஒப்பந்தம் போட்டவங்க சந்தோஷப்பட்டுக்காதீங்க, எப்பயுமே உங்களுக்கு காப்பாற்றக்கூடிய ஒரு ஒப்பந்தம் இருக்கு. அல்லாஹ்வோட ஒப்பந்தம் போடுங்க, அல்லாஹ்வுடைய தூதரோட ஒப்பந்தம் போடுங்க. அது பூமியிலும் நிற்கும் மறுமையிலும் நிற்கும். சாவுங்கிறது உங்களுக்கு அழிவு கிடையாது, அது அடுத்த உலகத்தை கொண்டு போய் செல்லக்கூடியது. சாவு என்ன பூமியில அழிஞ்சு போயிட்டாங்க. இந்த மாதிரி நாங்கள் புத்திசாலித்தனமா, நீங்க புத்திசாலித்தனமா நடக்கல, முட்டாள்தனமா நடந்துக்கிறீங்க. ஒரு கட்டம் வரும். இன்னைக்கு யாரெல்லாம் ஜைனிஸ்டோட கூட்டணி இருக்காங்களோ அவங்க எல்லாமே கருவறுக்கப்படுவாங்க, அவர்கள் கையாலே கருவறுக்கப்படுவாங்க. இது இவங்களுடைய சுன்னத்து. ஒரு பக்கம் சுன்னத்துல்லா இருக்குல்ல, இதே மாதிரி சுன்னத்து ஷைத்தான் இருக்கு ஒரு பக்கம். அவங்ககிட்ட நம்பி வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அவன் மோசடி பண்ணுவான். அதுதான் அவனுடைய கூட்டம். அதை வந்து அவன் இதையும் வந்து நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். இப்போ இந்த இடத்துல இந்த குடியேற்றம் வந்து படிப்படியாக நடக்குது இல்லை, அது கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் இவன் டிக்ளேர் பண்ணாலும் ஏன் எவன் வருவான்? பிரிட்டனில் செட்டில் வீடு கட்டிட்டான், கம்பெனி இருக்கு, ஓடிட்டு இருக்கு, பெரிய பெரிய பேங்கராக இருக்கான், அவன் எதுக்கு அங்கே வருவான்? அப்போ ஜெர்மனியில் அங்கே உட்காந்துட்டு இருக்கான், ஜெர்மனியில் எவ்வளோ வெல்த்தாக இருக்கான். அதுக்காகத்தான் என்ன பண்ணுறான், ஹிட்லர் வச்சு அடிக்க வைக்கிறாங்க. அப்போ இங்கே அடிச்சா எங்கே ஓடுவ? ஒரு நாடுன்னு ஒன்று இருந்தால் அங்கே தானே ஓடுவ. அப்போ இங்கே வச்சு அடிக்க வைக்கிறாங்க. அடிக்க வச்சா யூதர்கள் எங்கே இருந்தாலும் சேஃப் கிடையாதுப்பா, யூதர்கள் எங்கே இருந்தாலும் சேஃப் கிடையாதுப்பா, ஓடு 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 ஓடு, ஜெருசலம் ஓடு, ஜெருசலம் ஓடு. அப்போ ஓட வைக்கிறாங்க, அவன் ஓடலை. இப்போ இவர்களை வந்து ஹிட்லர் வந்து அடிக்கிறான். அந்த கரெக்டாக அந்த பீரியட் எடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலேருந்து நாற்பத்தெட்டுக்கு உள்ளதான் இந்த ஹிட்லருடைய அந்த தலை தூக்கெல்லாம் நடக்கும். அடித்த உடனே என்ன பண்றாங்க, ஷிஃப்டிங் ஜாஸ்தியாக நடக்குது. யூதர்களை பாதுகாக்கணும்னு ஒரு உலகமாவே ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுது. அப்போ இங்க இவர்கள் ஃபுல்லா கான்ல இருக்கிறாங்க. யாரு? பாலஸ்தீன் மக்கள். யூதர்களை கொல்லணும்னு. இப்போ இவங்க கை வச்சா என்ன ஆகும்? ஏ இவங்க ஹிட்லருடைய சிந்தனையாளர்கள்ப்பா, ஹிட்லர் சப்போர்ட்டர் ஆயிடுவாங்க. இப்போ வந்த யூதர்களை அரபுகள் அப்போ கை வச்சிருந்தா என்ன இருக்கும்? ஹோலோகாஸ்ட். இப்போ இன்னைக்கும் வந்து எடுத்து என்னாச்சு, ஆன்டிசெமிட்டிக். ஆன்டிசெமிட்டிங்கிற வார்த்தை கெட்ட வார்த்தை மாதிரி யூஸ் பண்ண. செமிட்டிக்குங்கிறது சாமுடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள். அதாவது சாமு யாரு? மாநிலத்தை சேர்ந்த நபி, மூ நூ அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சம்.
மாநிலத்தை சேர்ந்தவர்கள் சாமு. அப்போ சாமை வந்து இவன் கொன்னான், யாரு? ஹிட்லர் வந்து கொன்னான். அப்போ அதனால செமிட்டிக் வனத்தை சேர்ந்த, அதாவது கலர் பிரச்சனையினால இவன் கொன்னான் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராபகண்டா கிரியேட் பண்ணி விட்டானு. யாரு? ஹிட்லர் கொன்னது. அதனால இப்போ இந்த கலர் பிரச்சனையினால அடிக்கிறாங்க, செமிட்டிக் இனம்ங்கிறதுனால நம்மளை அடிக்குழுது, ஆன்டி செமிட்டிக். அப்போ செமிட்டிக்களை பாதுகாக்கணும், யூதர்களை பாதுகாக்கணுங்கிற உலகளாவிய ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஹிட்லர் பாருங்க எவ்வளோ அவங்க இருக்கிறதுலே பாவம் இல்லைங்க அப்படின்னு அதை சொல்லணும்னா இப்போ என்ன, இந்த பாலஸ்தீனத்தில் இருக்கிற யூதர்கள் மேலே கையே வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை யாருக்கு ஏற்படுது? இவங்களுக்கு. இவங்களுக்கு துரோகம் இவங்க உணர்ந்துட்டாங்க, இப்படி வந்து நம்மகிட்ட பேசிட்டு இப்படி பண்ணிட்டானே அப்படின்ட்டு. அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது வந்து இப்படி பண்ணிட்டாங்க. இப்போ பாருங்க, இப்போ என்சைக்ளோபீடியா போனீங்கன்னா ஹோலோகாஸ்ட் பற்றி அடிச்சு பாருங்க. பதிமூணு நாடுகளில் இன்னைக்கு வெள்ளக்கார நாடுகளில் எந்தெந்த பிரான்ஸ், ஜெர்மனி உட்பட்ட பதிமூணு நாடுகளில் ஹோலோகாஸ்டை ஆய்வு செய்தால் மூன்று வருடம் ஜெயிலு. இந்த ஹோலோகாஸ்ட் நடந்தது உண்மையான்னு நீங்க ஆய்வு பண்ணீங்கன்னா மூணு வருஷம் ஜெயிலு. ஹிட்லர் அடிச்சா நீ நம்பணும், நம்பலைன்னா உனக்கு மூணு வருஷம் ஜெயிலு. பாரு, பேச்சுரிமை இருக்கிற நாட்டில் இன்னைக்கு வந்து ஆய்வு பண்ணக்கூடாதான். எது? ஹோலோகாஸ்ட்டை வந்து ஆய்வு பண்ணக்கூடாது. அந்த காலத்துல நாங்கள் என்ன நடந்துச்சுன்னு நாங்கள் சொல்லுவோம், சொல்லிச்சுன்னா நீங்கள் நம்பணும். அப்போ அந்த உடன்படாத யூதர்கள் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் வச்சு கொண்டிருக்காங்க இவங்க. ஏன் போகல, இங்கே என்ன வேலை உனக்கு, போ போக மாட்டேன் அப்படியா, எல்லாருக்கும் தானே உனக்கு ஒன்னா தெரு தெரு உன்னை பிடிச்சாங்கன்னா என்ஆர்சி கொண்டு வந்தாங்க. இவன் எந்த காலத்துலையுமே அப்பா அம்மா இவங்க நடந்துக்கல, எல்லாமே ஸ்ட்ராட்டஜி தான். இந்த ஸ்ட்ராட்டஜியில் என்ன பண்ணுறாங்க, அப்போ நல்ல நிலையில் இருக்கிற யூரோப்பில் இருந்த யூதர்கள் என்ன பண்ணிட்டான், போடா இங்கே இருந்தால் எப்படியும் பிடுங்கி வாங்க கொன்றுவாங்க, அதுக்கு அங்கேயே போகிறேன். விருப்பத்தோடு போனவனும் போயிருக்கான், விருப்பம் இல்லாமல் இங்கே இருந்துட்டு இருக்கவன் என்ன பண்ணிருக்கான், ஒரு கேப் விட்டு பார்த்துருக்கான், இன்னும் ஏன் கிளம்பாமல் இருக்கா அப்படின்னு. கிளம்பலைன்னு உடனே போ அஜெண்டாவின் பக்கம் போ. தஜ்ஜால் ஏதோ சொல்கிறான்ல, அல்லாஹ் வாரி சுருட்டி உங்களை கொண்டு வரும் அல்லாஹ் குரான்ல சொல்கிறான்ல, அது எல்லாமே எப்படி இப்படி, அதாவது அல்லாவுடைய அஜெண்டாவை அல்லாவுடைய அடியார்கள் மட்டும் நிறைவேற்ற மாட்டாங்க, தவறான ஆட்களை வச்சு கூட நிறைவேற்ற வைப்பான். அல்லாவுக்கு ஒரு வேலை தேவைன்னு வச்சிங்க, ஃபிரௌனை கூட அந்த இடத்துல வேலை செய்ய வைப்பான். யூசுப் நபி எடுத்துங்க, யூசுப் நபியை எகிப்து கொண்டு போய் ஷிஃப்ட் பண்ணி அல்லாஹ் அவர்களுக்கு ஆட்சி கற்றுக் கொடுக்கணுங்கிறது அல்லாவுடைய வேலை, அல்லாஹ் டிசைட் பண்ண வேலை. இப்போ யாக்கூப் நபியை கொண்டு போய் விட்டாரு, கொல்லணும்னு நினைச்சா அந்த சகோதரர்கள் தான் கொண்டு போய் விட்டாங்க. அப்போ கெட்ட எண்ணத்தில் இருக்கிறவங்களை வச்சு கூட நல்ல வேலைகளை அல்லாஹ் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அங்கேருந்து ஒரு கூட்டம் பிடிச்சிட்டு போகுது யூசுப் நபியை, எங்கேருந்து, இந்த கிணத்துக்குள்ளே இருந்து. அவங்க நல்ல எண்ணத்தில் கொண்டு போய் அல்லாவுடைய தீனுடைய வேலை, யூசுப் நபி அந்த இடத்துல போய் சேர வேண்டியவர்னா கொண்டு போனாங்க. ஒரு குழந்தை ஒருத்தன் சிக்கியிருக்கான், நல்ல ரேட்டுக்கு போவோம், எகிப்து ஒரு டவுனு, அங்கே கொண்டு போய் வித்தரலாம். இப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போய் நட இப்படி தான் நடத்த வைப்பான் அல்லாஹ். இப்போ யூதர்களுடைய அந்த வேலையும் அப்போ உடனே கேட்பாங்க சில பேர், அப்போ யூதர்கள்லாம் அல்லாவுக்காக வேலை செஞ்சாங்களா அப்படிமா? செய்ய வைப்பாங்க எல்லாருமே. அல்லாஹ் பாவிகளை கொண்டு தீனுடைய வேலை வாங்குவான்னு சொல்லி அல்லாஹ் இருக்கு.